என்னடா
உனக்கு என்ன தங்கம் வேணுமா, வைரம் வேணுமா, வைரூட வேணுமா, ஒட்டியானம் தான் வேணுமா?
ஒட்டியில நீ எங்க கை கொண்டு வர? யோ, ஒரு மயிரும் வேணாம். நீ பேசின ஆயிரத்தி ஐநூறு ரூபா பணத்தை கொடு, அதுவே போதும். யோ, நீ வேற கூத்து கட்டுருவ, பேசின பணத்தை கரெக்டா தந்துருவல்ல.
அடியே என் பீட்ரூட்டு, இது வரைக்கும் நான் இரநூத்தி எண்பத்தி நாலு பொம்பளைங்களை தொட்டிருக்கேன். யாருக்குமே கடன் வச்சோ ஏமாத்தியோ பழக்கமே இல்லை. ஐயாயிரம்னா ஐயாயிரத்தி ஒன்னா கொடுத்துதான் பழக்கம். சீக்கிரம் என் பொண்டாட்டி வர்றதுக்குள்ள வா, ப படுத்துக்கலாம். இல்லைன்னா அவ உன்னதை கிழிச்சு ரெண்டா ஊறுகாய் போட்டுருவா.
யோ, சீக்கிரம் சீக்கிரம்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் இப்படிதான் நிப்பேன், நீ தான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அடி பாவி, நீ என்ன அந்த ஆலமரத்துக்கா பிறந்த? உனக்கு ஒரு ஆசையே வராதா?
ஆசையா? போயா. யோ, என்ன மாதிரி பொண்ணுங்களா இந்த தொழில இருக்க வரைக்கும் தெரிஞ்ச விஷயம் நாலே நாலு தான். என்ன தெரியுமா? காசு, பணம், துட்டு, மணி, மணி,
மூணுமே ஒண்ணுதான்.
மூணு ஒண்ணுதான். உன்ன மாதிரி ஆம்பளைங்களா இப்படி நினைக்கிறீங்க? அவளுக்கு இப்படி இருக்குமோ, இவளுக்கு சின்னதா இருக்குமோ, அவளுக்கு பெருசா இருக்குமோன்னு நினைக்கிறதுல அதை விடியா இருநூத்தி எண்பத்தி நாலு பொம்பளைங்களை பார்த்தேன்னு சொல்றல, அவளுங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ, எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான். இட்லி சட்டி கமுத்தி போட்டா எல்லா இட்லியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உன்ன மாதிரி ஆம்பளைங்க அப்படி நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி ஆம்பளைங்க ஊர்ல இருக்கிறனால தான் என்ன மாதிரி பொம்பளைங்களா ரவுடியா வராங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கோ.
இரநூத்தி எண்பத்தி நாலா இருந்தது, இரநூத்தி எண்பத்தி அஞ்சோட நிறுத்திக்கிறேன். வாடி சீக்கிரம்.
அட போயா. யோ, குடிச்சு பழகணும் கூத்தியா வச்சவனும் குழியில போற வரைக்கும் இருந்ததை சரித்திரமே கிடையாது. இதுல நீ மட்டும் விதிவிலக்கா இருக்க போற. சரி, சட்டி புட்டுன்னு பட்டு நான் அடுத்த இடத்துக்கு போகணும்.
ஏய்,
எவ்வளவு தைரியம் என்ன எட்டி வைப்ப? என்னடி நினைச்சிட்டு இருக்க மனசுல? எவடி அவ?
என் வீட்டுல வந்து என் புருஷன் கூட படுத்துட்டா உனக்கு எட்டி வைக்காம விளக்கு வச்சு கும்பிடு.
ஏய் யோ, எவடியா இவ? ஓ மாடி வந்து என்ன எட்டி வைக்க நீ பாக்கி இழுச்சு நிக்கிற பொக்கவாயா?
இவதாண்டி என் பொண்டாட்டி.
ஓ, இவதான் பொண்டாட்டியா? அடியே, இந்த பூசணிக்காவை பிடிக்கலையா, அதனாலதான் இந்த புடலங்காவை தேடி வந்திருக்காரு.
ஏது இது போடலாங்காயா? ஐயோ ஐயோ,
ஏய், இதுக்கு மேல எங்க மேல கை வச்ச கையை ரெண்டு உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்,
ஏ இது வரைக்கும் உன் மேல நான் கையை வைக்கிற வெறும் காலை தாண்டி வச்சிருக்க கூறு கட்டவள.
காலை உடைச்சிருவேன்னு சொல்ல வந்த நீ. யோ, மூடிட்டு காசு குடியா. பொண்டாட்டி விட்டு அடிக்க வைக்கிற நீ
யோ முதல்ல காசு கொடுத்து அனுப்பியா?
குடியா காசை.
காசா?
கட்டி தானே பிடிச்சேன், ஒண்ணுமே நடக்கலையே, எப்படி காசு தர முடியும்?
அட பாவி, யோ என்ன கையை பிடிச்சு கூட்டிட்டு இருந்தவன் காசு தரணும், மூடிட்டு காசு கொடுத்துரு.
யோ கொடுத்தேன், அதான் தர முடியாது சொல்றது. அப்போ
நீ மூடிட்டு உன்கிட்டே வந்து அவன்கிட்ட தாண்டி வந்த.
திறந்து மாதிரி திறந்து போட்டா தெரியுமே.
ஏய் நீ மூடி பாடி நாட,
யாரை பார்த்து மூடி
ஓ நிறுத்துங்கடி.
நீ மூடிட்டு குர்றா.
அவ என்ன சொல்றது? நான் தர்றேன்.
குடுத்துறேன்.
கவரிங்கா இருந்தாலும் காசு இல்ல, தரமாட்டேன் போடி.
யோ கடைசியா கேக்குறேன், தர முடியுமா முடியாதா?
காசு தர தரவே முடியாது போடி.
முடியாதே. இப்ப நான் கொடுக்குறேன் உனக்கு சாபம். இருநூத்தி எண்பத்தி நாலு பேத்துட்ட கூவுன்னு உன் குயிலு இனிமே கூவாதுடா. ஹா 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 ஹா.
யோ இங்க வா. ஆமா, எனக்கு தெரியாம உங்ககிட்ட எங்க குயில் இருக்கு, அவ கூவாதுன்னு வேற சொல்லிட்டு போறாளே.
அடியே அது வேற அர்த்தம், உனக்கு புரியாது.
யோ ஆவுனா உனக்கு புரியாது தெரியாதுன்னு சொல்லி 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 சொல்லியே ஊர்ல இருக்க பாதி பொம்பளைங்கிட்ட போயிட்டு வந்துட்டு இப்படி போய் போய் தான் என் வயிற்றுல ஒரு புழு பூச்சி தங்கலை. இப்படி பாவத்துக்கு மேலே பாவம் பண்ணி தான் என் வயிற்றுல ஒரு பச்சை குழந்தை கூட தங்காம போயிடுச்சு. ஐயோ இப்படி வீட்டுக்கே கூட்டு வந்து அநியாயம் பண்றியே, இது உனக்கே அடுக்குமா? அம்மா முத்தாரம்மா, உன்னை இந்த ஆளுக்கு மூளையை கொடு, இல்லை கூலியை கொடு.
அடியே இப்படியே பேசிட்டு இருந்தா கொன்னுடுவாமா.
ஆ ஆ
இது என்ன, நான் என்ன புதுசாவா பொம்பளைங்கிட்ட போறேன்? நம்ம முதலிரவனுக்கே உன்னையும் சேர்த்து மூணு பொம்பளைங்களை மேஞ்ச தெரியுமில்ல உனக்கே. அப்புறம் என்ன பேசுற?
இப்ப என்னய்யா உனக்கு பிரச்சனை?
என் ஆயுசு முடியறதுக்குள்ள ஐநூறு பொம்பளைங்களை தொடணுன்றது என்னோட ஆசை, கனவு, லட்சியம். அதை கெடுக்க பாக்குறியா?
பாப்பையா பாப்ப, ரோடு ரோடா ஆடி அஞ்சு பத்து சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து நீ பாப்ப. இப்போ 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 சொல்றியா, இந்த நிமிஷத்துல இருந்து நான் உங்கூட கூத்து கட்ட வர முடியாது.
நீ கூத்து கட்டலைன்னா இங்க என்ன குடியா முழுகிற போகுது? நான் ஒத்தையா கூத்து கட்டி கூத்தியா கிட்ட போவண்டி, என்னை யாரும் தடுக்க முடியாது.
போவையே நல்லா போவையா. அவ சொன்னாலே குயிலோ மயிலோ அதை குறவை பிடிச்சாருத்தா அப்புறம் போவேன். யோ வாயா வாங்க, முன்னே பார் பின்னே பார், எனக்கு என்னையா குறை?
உனக்கு என்ன குறை?
ம்
ஆலமரம் வளர்ந்த அளவுக்கு தான் நீ வளர்ந்துருக்கிற.
புரியலையே, என்னையா சொல்ல வர இப்போ? நான் எனக்கு என்ன குறைன்னு தானே கேட்டேன்.
உனக்கு என்ன குறை? உன் விதை பரங்கிக்காய் மாதிரி வீங்கி கிடக்கு.
வரு யோ அதை கூட ஒழுங்கு மயிரா உனக்கு சொல்ல தெரியல. நீ எல்லாம் வேற எனக்கு புருஷன் உன்னை வேற கூத்து கட்டுறதுக்கு லொங்கு லொங்க லொங்கு லொங்குன்னு கொடு. அது வெத பெரங்கிக்கா இங்கே கோண புளியாங்க மாதிரி இருக்குது. உனக்கு இந்த வாய் மயிறு கேட்குதா? ஆ
அடிங்க, யாரை பார்த்து நீ கோண புளியங்காங்கிற?
உன்னைத்தான் யாரை பார்த்து என்ன ஏய், உன்னை இப்படியா விட்டா வரைக்கும் வர மாட்டியா? உன்னை சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவியா சொல்லுவியா? உன்னை இப்படி விடக்கூடாது.
அடியே இங்க பாரு, குழம்பு ஊத்தி வச்ச கொத்து புரோட்டா.
பார்க்க முடியாது. மாமா பிச்சு போட்டு குழம்பு புரோட்டாவா? ம் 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 மாமா, இந்த ஊரில் நீ யாரை வேணாலும் வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. நான் ஏன் என்னன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன். நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
அது அடியே உனக்கு பொம்பளை வீக்னஸ், எனக்கு பொம்பளை வீக்னஸ், உனக்கு புரோட்டா வீக்னஸ். சாப்பிட்டுட்டு ரெடியாரு, இன்னைக்கு ரவை கூத்து இருக்கு, வரட்டுமா?
இப்படி பிச்சு போட்டு குழம்பு புரோட்டா வாங்கி கொடுத்தா வாயை மூடி தின்னுட்டு கம்முன்னு கிடக்குறேன். ஏன் நேரம் அப்படி? அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு குழந்தையோ குட்டியோ பேத்திருந்தா கூட இந்த ஆளை திருத்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். இல்லை இதுக்கு மேலே திருத்தி இந்த ஆள் கூட புள்ள குட்டி பேக்கிறதா மோசமாக போக போகுது. ராத்திரியில் கூத்து வீடுஞ்சா இப்படி ஓரியாட்டமாக இருக்குது. காடு மேடுன்னு சுற்றி திரிஞ்சிட்டு இந்த வயசான காலத்தில் கதையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன மாதிரி ஆட்டக்காரிங்களுக்கு வாழ்க்கை அமைகிறதே பெரிய விஷயம். ஆட்டக்காரிங்க வாழ்க்கையெல்லாம் அல்ப வாழ்க்கை. இதை தவிர வேற என்ன பண்ண முடியும்?
இப்போ நீங்க பார்க்குற இந்த வள்ளியும் அந்த ஜமீன் தெய்வானையும் ஒரே உருவம். ஊருக்கே படியளக்கிற பரம்பரையில் வந்த தெய்வானையும் படியரிசிக்கு ஊர் ஊரா அலையிற இந்த வள்ளிக்கும் ஒரே உருவத்தை படைச்சிருக்கான் அந்த ஆண்டவன். இந்த உருவ ஒற்றுமைக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் அந்த கடவுளுக்கு தான் தெரியும். அந்த காரணம் நமக்கு தெரிய போறது காலத்தோட கையில இருக்கு. கதையை பாருங்க.